மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு இருந்தாலும் இந்த பதினோரு மெய்யெழுத்துக்கள் தான் ஒரு சொல்லோட இறுதியில வரும். மீதமுள்ள ஏழு மெய்யெழுத்துக்களும் சொல்லோட இறுதியில வராது. இப்ப இந்த பதினோரு மெய்யெழுத்துக்கள்லையும் இஞ்ச், இந்த், இவ் இந்த மூன்று மெய்யெழுத்துக்களும் செய்யுள்கள்ல மட்டும்தான் சொல்லோட இறுதியில வரும். தற்பொழுது நம்ம இதை பெரிதா பயன்படுத்துறது இல்லை. மீதமுள்ள எட்டு மெய்யெழுத்துக்கள்ல இம் என்ற மெய்யெழுத்து தவிர மீதமுள்ள மெய்யெழுத்துக்கள் இறுதியா வர்ற சொற்களை ஒருமையிலிருந்து பன்மையா மாற்றும் பொழுது கல்விகுதி மட்டும்தான் வரும். அந்த கல்விகுதிக்கு முன்னாடி வல்லினம் மிகுந்து வராது. எடுத்துக்காட்டுகளை பாருங்க. இந்த எடுத்துக்காட்டுகளை எல்லாம் பாருங்க. மெய்யெழுத்துல முடிகிற சொற்களை ஒருமையிலிருந்து பன்மையா மாத்தும் போது கல்விகுதி மட்டும்தான் வரும். அந்த கல்விகுதிக்கு முன்னாடி வல்லினம் மிகுந்து வராது. பாருங்க, கண் கண்கள், பெண் பெண்கள், தேங்காய் தேங்காய்கள், பாய் பாய்கள். இதே மாதிரிதான் மீதமுள்ள எடுத்துக்காட்டுகளையும் பாருங்க. இப்போ இங்க இன்னொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இல் இல் இந்த இரண்டு மெய்யெழுத்துக்கள் ஒரே ஒரு குறிலெழுத்தை அடுத்து வரும் பொழுது மட்டும் வல்லினம் மிகாது. ஆனா இந்த இல் இர் ஆகவும் இந்த இல் இட்டாகவும் மாறும்.